கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கர்ப்பிணி தாய் தன் கையிலே ஒரு வயது குழந்தையுடன் ஒரு ஆற்றின் அருகே உட்கார்ந்திருந்தாள். அவள் ஆற்றின் கரையையும் அழகையும் பார்த்து வியந்து கொண்டிருந்தாள். திடீரென்று அந்த ஒரு வயது குழந்தை ஆற்றிற்குள்ளே வேகமாக இறங்கிவிட்டது. இவள் ஐயோ காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று சத்தம் போட்டாள். உடனே அநேகர் ஓடி வந்து அந்த குழந்தையை தேடினார்கள். அது பாதி தண்ணீரிலும் பாதி வெளியிலுமாக மூச்சு திணறிக் கொண்டிருந்த நிலையிலே ஒரு 20 அடி தள்ளி அதை மீட்டுக் கொண்டார்கள். அப்பொழுது அந்த பெண்ணிடம், குழந்தை ஆற்றில் விழுந்து விட்டதென்றால் முதலாவது நீ அதை பின்தொடர்ந்து போய் அதை பிடிக்க வேண்டியதுதானே என்று கேட்டார்கள். அப்பொழுது அவள் சொன்னாள், எனக்கு நீச்சல் தெரியாது, ஆறு என்றால் எனக்கு பயம், அதன் அழகை நான் பார்த்து ரசிப்பேனே தவிர ஆற்றுக்குள் நான் கால் வைத்ததே இல்லை, அதனால் தான் மற்றவர்களை கூப்பிட்டேன் என்று சொன்னார். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இந்த ஆறு இன்னும் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு கணுக்கால் அளவு வெள்ளம் போகிறதாகத்தான் இருக்கிறது. இதில் ஆழமான பகுதி எதுவுமே இல்லை. இந்த கணுக்கால் அளவு ஆழத்திலே குழந்தை விழுந்ததுனால அது உருட்டி கொண்டு செல்லப்பட்டது, நீண்ட தூரம் இழுத்து செல்லப்படவில்லை. எவ்வளவோ ஜனங்கள் இந்த ஆற்றிலே கொஞ்சம் பள்ளம் தோண்டி அதற்குள்ளே இறங்கி குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆற்றை பார்த்து நீ பயப்பட்டிருக்கிறாயே என்று சொன்னார்கள். இந்த ஆற்றின் தன்மை தெரிந்திருந்தால் குழந்தை விழுந்தவுடனே நானே தூக்கி இருப்பேனே என்று அவள் நினைத்துக் கொண்டாள். இந்த உலகத்திலே வீணான பயங்கள் மனிதனுடைய மனதை ஆட்கொண்டிருக்கிறது. அந்த பயத்தினால் எந்த கிரியையும் செய்யாமல் ஒடுங்கி போய் விடுகின்றான். அநீதியை எதிர்த்து நிற்க துணிச்சல் இல்லை. ஏனென்றால் அநீதிக்கு எதிராக போராடுவதற்கு பயப்படுகின்றான். அநேக காரியங்கள் தீமையானவைகள் என்று தெரிந்தும் அவைகளை நம்மால் தடுக்க முடியாது என்று ஒதுங்கிக் கொள்ளுகின்றான். ஆனால் தேவகுமாரன் சொல்கின்றார், இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் ஜெயம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகின்றார். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. இந்த உலகத்தை தேவகுமாரன் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ்கிற யாரும் இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக இருப்பார்கள். உலகத்தின் பயமுறுத்தல்களுக்கு பணிந்து போகாமல் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு வழி நடப்பார்கள். மத்தேயு 28:20, இதை உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். எபிரேயர் 13:6, அதனாலே நாம் தைரியம் உண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. நாம் உலகத்தை ஜெயித்தவர் முடிவு பரியந்தம் நம்மோடு இருக்கின்றார். கர்த்தர் நமக்கு சகாயர், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எனவே இந்த உலகத்தை துணிந்து நாம் தீமையானவைகளுக்கு எதிர்த்து நிற்போம், கர்த்தரை சார்ந்து கொள்வோம். பயமுறுத்தும் எல்லா காரியங்களிலும் கர்த்தர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார். அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு கர்த்தர் தந்தருள்வாராக. ஆமேன்.